இனிய வந்தனம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் ஓலப்பாளையம் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பாசம் அறக்கட்டளையின் முதியோர் ஆதரவற்றோர் உடல் ஊனமுற்றோருக்கான இல்லத்தை தனது சீரிய முயற்சியுடன் இல்லாளுடன் சேர்ந்து எல்லோரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல் உள்ளங்களுடன் இணைந்து, குறிப்பாக நந்தகுமார் ஐயா, கராத்தே ஆசான் ஐயா, நலவாரியம் செல்வராஜ் ஐயா, எம்மை போன்ற தமிழ் ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள், சமூக ஆர்வலர்களுடைய துணை கொண்டு உங்களை தங்கள் சொந்த குழந்தைகளைப் போல பராமரித்து வரக்கூடியது போற்றத்தக்கது. மனிதர்கள் மாணிக்கமாக திகழக்கூடிய ஐயா அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரோலியை இந்த நேரத்தில் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் உலகின் மூத்த மொழி, முதுமொழி. அதில் சொல்லாத தத்துவங்கள் கிடையாது. பதினெண் கீழ்கணக்கு மேல்கணக்கு என்று அதை சரியாக பகுத்து கூறியிருக்கிறார்கள். அதிலும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உலக பொதுமறை, அதாவது எந்த காலத்திற்கும் எல்லா மனிதருக்கும் பொருந்தக்கூடிய உண்மையை காலப்பட்டகமாக உரைக்கக்கூடிய நூல் திருக்குறள். அதில் ஐயா அவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு திருக்குறள் நினைவுக்கு வருகிறது. அதை இந்த நேரத்தில் சொல்ல அடியேன் கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னவென்றால், அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. இதற்கு பொருள், அஞ்சாமை என்றால் அச்சம் என்பது மடமை, அனாவசியமாக எதை பார்த்தும் அச்சப்படாதே, தைரியமாக துணிந்து செல், துணிந்து சொல், துணிந்து செயல்படு என்பதுதான் அதன் பொருள். இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு உளவியல் ரீதியான ஒரு உண்மை என்னவென்றால், 64 வயதிற்கு மேல் ஒவ்வொருவரும் 12 வயது மனநிலைக்கும் உடல்நிலைக்கும் ஒரே ஒரு மாறுபாடு தான். அதுல 12 வயது பையன் எங்க வேணாலும் குதிப்பான், ஓடுவான், அடங்க மாட்டான். ஆனால் நீங்கள் பக்குவப்பட்டவர்கள், அறிவு மிகுந்தவர்கள். குறிப்பாக பள்ளி கல்லூரிக்கு சென்று படிக்கும் அறிவை விட பட்டறிவு கொண்டவர்கள் நீங்கள்.
உடல் உங்கள் மனதிற்கு ஏற்றவாறு ஒத்துழைக்காது, உடலுக்கு ஏற்றவாறு உங்கள் மனம் ஒத்துழைக்காது. அப்போ 12 வயது ஒரு பாலகனுக்கு, ஒரு சிறுமிக்கு பெற்றோர்கள், பாதுகாப்பாளர்களுடைய அரவணைப்பு மிகவும் தேவை. அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு 12 வயது சிறுவர் சிறுமிகளாகத்தான் நான் கருதுகிறேன். என்னை போலத்தான் இந்த அறக்கட்டளை தலைவர் ஆர்வலர் குமார் ஐயா அவர்கள் உங்களை தங்களுடைய சொந்த குழந்தையாக பாவித்து உங்கள் மேல் அன்பும் அக்கறையும் செலுத்தி உங்களை பேணி பாதுகாத்து வருகின்றார். இது எல்லளவும் மாற்று கருத்தில்லை. அவர் சிவனேன்னு தான் இருந்தார். ஆனால் சிவனேன்னு இருந்தால் ஒரு செயலும் நடக்காது. அப்போ அவருக்கு ஒரு சக்தியாக அவருடைய இல்லால் வாழ்க்கை துணை இல்லத்தின் அரசி திருமதி தீபா அவர்கள் சக்தி சுரூபமாக ஆளுமையுடன் அரவணைப்புடன் உங்களை எல்லாம் வழி நடத்தி உங்களுக்கு தேவையான சேவைகளை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு செய்யும் அதே அக்கறையுடன் அன்புடன் உங்களுக்கெல்லாம் ஒரு சக்தியாக இருப்பது என்பது உங்களுக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்றால் அது மிகையில்லை. அடுத்தது, இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சின்ன பையனுக்கு ஏதாவது ஒன்றா அவங்க அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க. ஆனால் இந்த வயதில் வந்து ஐயோ நமக்கு பிள்ளைங்க எங்கேயோ இருக்காங்க, நம்மளை யார் பார்த்துக்குவாங்கன்னு நினைக்காத நபர்கள் கிடையாது. ஆனால் இங்கே உங்களுக்கு எது நடந்தாலும் அரசாங்க ரீதியாக, தனிப்பட்ட முறையில் இல்லை, அரசு அதிகாரி ஆய்வுக்கு வந்த பொழுது தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக அடியேன் ராகுவாழ்க ரமேஷ்குமாரும் உடன் இருந்தேன். அவர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு அடியேனும் பதிலளித்தேன். அப்போ இவர்கிட்ட ஒரு திறமை இருந்தது. அவர் ஒரு படிக்காத மேதை. அவர் 6ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காருனாலும் கூட அவங்க கேட்டதுக்கு அச்சப்படலை, துணிவுடன் செயல்பட்டு அந்த ஆய்வின் போது தன்னுடைய திறமையை வெளிக்கொணர்ந்த விதம் போற்றத்தக்கது. உங்களுடைய கரவொலி இங்கே செலுத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்தது இந்த திருக்குறளை சொன்ன அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. அப்போ உங்களையெல்லாம் பாதுகாத்து அரவணைத்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயாவுக்கு எத்தனையோ இடர்பாடு இருக்கும், மனசுல ஒரு பயம் இருக்கும், நமக்கு பணம் இருக்கா, நம்மகிட்ட முதல்ல உடல்ல தெம்பு இருக்கான்னு அவருக்கு பயம் வந்திருக்கலாம். ஆனால் அதை எதிர்கொண்டு தன்னுடைய தெளிவான தைரியத்தின் மூலம் கடந்து வந்ததுங்கிறது அவருடைய அஞ்சாமையின் வெளிப்பாடு. அவருடையது மட்டுமல்ல, அவருடைய இல்லால் வாழ்க்கை துணைவியுடைய அஞ்சாமையும் கூட. அடுத்தது ஈகை. ஈகை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டியவர்க்கு வேண்டியதை கொடுப்பது. இப்போ ஒரு தைரியமானவங்க தைரியமாக வெளிப்படையாக கேட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் தைரியம் இல்லாதவங்க அல்லது கேட்க தயங்குறவங்க, கூச்சம் என்பது எல்லோருக்கும் உண்டான ஒரு பொதுவான இயல்பு. நம்ம எப்படி போய் கேட்கறது, எப்போ போய் கேட்கறது, கேட்டால் என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னு. ஆனால் எல்லாருக்குமே 3 வேளை பசிக்கும், நமக்கு மாதிரி தானே அவங்களுக்குன்னு தன்னை போலவே சக மனிதர்களையும் மதித்து அவர்களுக்கு அந்தந்த நேரத்துக்கும் ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணி, குறிப்பாக இப்போ கௌரி மெஸ்ஸாக இருக்கட்டும், வேல்முருகன் மெஸ்ஸாக இருக்கட்டும், அவங்க மூலமாக உணவு தருவிச்சு உங்களுக்கெல்லாம் ஒரு சேவை கொடுக்குறாங்க. உங்களை எந்த விதத்திலையும் பசி என்கின்ற ஒரு துன்பத்திற்கு ஆளாகாமல் நேரத்திற்கு உணவும் ஒரு சில பொருட்களும் கிடைக்கும் விதத்தில் அவர் சேவையாற்றி வருவது அவருடைய ஈகை குணத்தின் வெளிப்பாடு. இங்கேயும் அவருக்கு நீங்கள் கரவொலி செலுத்த வேண்டியது உங்களுடைய தார்மீக கடமை. அஞ்சாமை, ஈகை, அடுத்தது அறிவு. ஒரு ஆர்வத்தில் இந்த அறக்கட்டளையை நம்ம உருவாக்கிட்டோம். ஆனால் தொலைநோக்கு பார்வையில் இதை நம்மளால் செயல்படுத்த முடியுமா, இதுக்கு என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, படித்தவர்களே திணறக்கூடிய காலம், போட்டி நிறைந்த காலம் இது. அவர் படிக்கலைனாலும் படிக்காத மேதைங்கிறத கடந்த வாரமே நிரூபிச்சிட்டார். ஏன்னா ஆய்வுக்கு வந்த அதிகாரிகள் மகிழ்ச்சியுடன் திரும்பி செல்வது என்பது ஒரு மகத்தான சாதனை. நாம் மிகச்சரியாக இருந்தால் மட்டுமே அத்தகைய ஒரு சாதனையை நம்மால் சாதிக்க முடியும். ஏனோ தானோ என்று பெயரளவில் அவர் இந்த அறக்கட்டளையை நடத்தவில்லை. ஆத்மார்த்தமாக அனுபவித்து ஆண்டவனுக்கு செய்யும் சேவையாக, தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்யும் சேவையாக உங்களை பாவித்து உங்களுக்கு சேவை செய்து வருகின்றார். அப்போ இதை எப்படியெல்லாம் முன்னெடுத்து செல்லலாம் அப்படின்னு அவர் யோசிக்கும் போது தான் என்ன மாதிரி இருக்கிறவங்களை அதாவது படித்த மேலும் பலதுறை சம்பந்தப்பட்ட நபர்களை தனக்கு அருகாமையில் வைத்துக்கொண்டு அவர்களுடன் தனக்கேற்ற விஷயங்களை கேட்டு தெரிந்து தெளிந்து உணர்ந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய அறிவு இந்த இடத்தில் அந்த அறிவு அவருக்கு மிகச்சரியாக அவர் பயன்படுத்தி வருகின்றார் என்பதும் உங்கள் கரவொலி மூலம் நீங்கள் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அஞ்சாமை, ஈகை, அறிவு மூன்று விஷயத்தை பார்த்துட்டோம். அடுத்தது ஊக்கம். அதாவது ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா, குறிப்பாக நல்ல விஷயத்தை செஞ்சீங்கன்னா இந்த உலகத்தில் உனக்கு எதுக்குப்பா அந்த வேண்டாத வேலை, உன் வேலையை பாருப்பா, உன் பொழப்பை பாருப்பா, நீ ஏப்பா அடுத்தவங்களை பற்றி சிந்திக்கிற அப்படின்னு சுயநலமாக நீ இரு அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்துவாங்க. ஆஹா பரவாயில்ல, எப்படி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு பாராட்டவே மாட்டாங்க. அவங்க குறிப்பிட்ட ஒரு எல்லையை கடக்கும் வரை அல்லது குறிப்பிட்ட ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வரை இந்த சமுதாயம் ஏகடியம் செய்யும், ஏளனம் செய்யும். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் எடுத்துக்கொண்ட கொள்கை கோட்பாட்டில் அணு அளவும் குறையாமல் அதை சீரிய முறையில் தன்னுடைய சிந்தனையை மாற்றிக்கொள்ளாமல் ஊக்கத்தை தளர விடாமல் எத்தனை தளர்ச்சி வந்தாலும் முயற்சியை கைவிடாமல் அந்த ஊக்கத்துடன் செயல்பட்டார் பாருங்க. இந்த நேரத்திலையும் அவருக்கு ஒரு மிகச்சிறந்த கரவொலி நீங்கள் கொடுக்கணும். அப்போ அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும், இதுல யாருக்காவது ஒன்று இருந்தாலே பெருசு. இந்த நான்கும் யாருக்கு இருக்கோ, அதுவும் குறைவுபடாமல் மிகுதியாக இருக்கோ, அவங்க தான் வேந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேந்தருக்கு இயல்பு. வேந்தர் அப்படி என்றால் அரசன், நம்மை ஆளக்கூடிய அரசன். ஆமா, அவர் என்ன இந்த நாட்டுக்கு வேந்தரா, அமைச்சராவா இருக்காரு, மந்திரியாவா இருக்காரு, இல்லை ஜனாதிபதியா இருக்கிறாரா, எம்எல்ஏவா, எந்த விதமான அரசியலோ இல்லை ஒரு பதவியிலையோ இல்லை. ஆனாலும் அவர் வேந்தர். இங்க எப்படி தன்னுடைய அன்பால் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார், தன்னுடைய அன்பால் உங்களை ஆள்கிறார். புரியவில்லையா குமார்? இவர்களை அன்பால் நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இவரும் மன்னர் தான், இவரும் வேந்தர் தான், உங்களை அன்பால் ஆளக்கூடியவராக இருக்கு. அதனாலதான் வேந்தற்கு இயல்பு, ஒரு மன்னனுக்கு உண்டான இயல்பாக இந்த அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்ற திருக்குறள். இது நான் 4 முறை இங்கே வந்த நான் கண்ட உணர்ந்த ஒரு அனுபவத்தை இந்த திருக்குறள் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் ஒரு கை ஓசை உலகத்தில் எப்போதும் கிடையாது. உடனே விதண்டவாதத்துக்கு சொல்லலாம், இந்த ஒரு கையில் ஓசை என்னால் கொண்டு வர முடியும், என்னால் கொண்டு வர முடியும் ஒரு கையில். எப்படி தெரியுமா? இப்படியும் கொண்டு வரலாம். அப்போ என்ன, ஒரு விரல்லையா ஓசை வந்தது, 2 விரல்ல வருது. அப்போது ஏகமாக ஒன்று மட்டும் இருந்தால் அது சிவனேன்னு இருக்கிறதுக்கு சமம். அதோட இன்னொன்று சேரும் பொழுது தான் சிவன் சக்தி மாதிரி இந்த இப்படி, அல்லது கை 2 கை சேரும்போது தட்டுனா ஒரு சத்தம் வருது இல்லையா? எங்க தட்டுங்க? இப்போ எப்படி 2 கை சேரும்போது எத்தனை உங்கள் முகத்தில் வந்து ஒரு மலர்ச்சியை பார்த்தோம், மறுமலர்ச்சியையும் பார்த்தோம். அப்போது அகமும் புறமும் சிரிக்கணும். அப்போ தான் அது உண்மையான ஒரு சிரிப்பு, அது பார்க்குறவங்களுக்கும் ஒரு பெருமிதமாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து இவர் இவ்வளோ தூரம் நடத்தி வர்றதுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடியவங்களை நினைவு கூற வேண்டிய ஒரு நேரமும் கூட இது. அந்த வகையில் வேல்முருகன் உணவகம் குமாரபாளையம், குமாரபாளையம் சரவணா உணவகம், கௌரி உணவகம், வீராஸ் உணவகம், ஷீலா இட்லி கடை, வள்ளலார் இட்லி கடை, கணேசா சிக்கன் சென்டர், அதாவது அவங்க சிக்கன் சென்டர் அசைவம் கடை நடத்தினாலும் கூட மனிதநேயத்துடன் உங்களுக்கு சைவ உணவை அல்லது உணவுக்கு தேவையான மூலப்பொருட்களை கொடுத்து வருகின்றார்கள் என்பதையும் இங்கே உணர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என்னடா சிக்கன் சென்டரு இவர் படிக்கிறாரேன்னு நீங்கள் கடை பேரு தொழில் வேறு, ஆனால் தர்மம் வேறு. தான தர்மத்தை மனமுவந்து செய்கின்றார்கள். அடுத்தது Shankar chicken centre, Anitha battery, Sri Sakthi ஜோதிட நிலையம். அதாவது ஒரு ஜோதிடன் என்றால் தெய்வைக்கியன் என்றும் கூறுவார்கள், வறியவன் வறுமைக்கு ஆளாகக்கூடியவன் என்றும் கூறுவார்கள். ஏன்னா யார் எப்போ வந்து அவங்களுக்கு நல்லது கெட்டது கேட்டு இவங்க அடுப்பு பொங்குன்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்டவராக இருந்தும் இந்த அறக்கட்டளைக்கு வந்து அவர் வந்து தன்னால் முடிந்த நிதி உதவி, பொருள் உதவி செய்யக்கூடியது போற்றத்தக்கது. அதே மாதிரி மார்க்கெட்டில் நம்மெல்லாம் கடந்து போகும்போது ஈ ஓட்டிக்கிட்டு ஏதோ ஒரு பொருள் விற்கிறாங்கன்னு நினைப்போம். ஆனால் ஒரு ஒப்பிட்டு விற்கக்கூடிய ஒருத்தவங்க நாகமணி பிரபாகரன்ட்டு, அவங்களே வந்து சில்லறைக்கு ஒரு 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபான்னு விற்கக்கூடியவங்க கூட மற்றவங்க கிட்ட வசூல் பண்ணி பொருளாக வாங்கி இங்கே உங்களுக்கெல்லாம் பசியாற்றுறாங்கன்னா அது பெரிய பெரிய விஷயம், மிகப்பெரிய புண்ணியம். அதாவது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. உண்டிங்கிறது உணவு. இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா உணவால் ஆனது தான். நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்டியின்றி அமையாது உடல். அப்போ அந்த உண்டி கொடுப்பதற்கு இத்தனை பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பெங்களூர் பிரியா குடும்பத்தார், அட்சயா அரிசி கடை சாமியப்பன், விஜயா வெங்காய கடை, போடா வெங்காயம் அப்படின்னு நம்ம கோபத்தில் சொல்லுவோம். ஆனால் அந்த வெங்காயத்தை உரிக்கும் போது என்ன வரும்? கண்ணில் நீர் வரும், கண்ணீர். அப்போ விஞ்ஞான நுட்பமாக சொன்னோம்னா அது வந்து சல்ஃபர் கேஸ் பாதிக்கிறதுனால நமக்கு கண்ணில் தண்ணீர் வருது. ஒரு வெங்காயத்தில் அறிவியல் தொழில்நுட்பம் உண்டு. வெங்காயம் இல்லாமல் ஒரு சாம்பார் வச்சா மணக்குமா? வெங்காயத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. சிறு வயசுல தான் வந்து பத்தியம் இருக்கிறவங்க வந்து வெங்காயம் எடுத்துக்க மாட்டாங்க, அது விகார உணவு. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த புரட்டாசி மாதத்தில் அடியேன் வெங்காயம் எடுத்துக்கொள்வது கிடையாது, பூண்டு எடுத்துக்கொள்வது கிடையாது. அது விகார உணவு என்ற காரணத்தினால் இதர நாட்களில் எடுத்துக்கொள்வதுண்டு. அதுவும் அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி போன்ற முக்கியமான நாட்களில் வெங்காயம் பூண்டை தவிர்ப்பது நல்லது. அந்த மாதிரி ஒரு வெங்காய கடை வச்சிருக்கிறவங்க கூட எவ்வளவு ஆத்மார்த்தமாக உங்களுக்கெல்லாம் வந்து உதவி சேவைகள் செய்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம போற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. அவங்கள அடுத்தது கறிக்கடை சுமதி பாருங்க, அசைவ கடையாகவே இருந்தாலும் இங்கே சைவ உணவுக்காக உணவு மூலப்பொருட்களை வந்து அன்போடு உங்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். அவர்களை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கை இருண்டு விடவில்லை, இனியும் உங்களுக்கு எண்ணற்ற விடியல்கள் உண்டு என்ற எண்ணத்தை விதைக்கும் விதத்தில் அன்பு சமூக ஆர்வலர் திரு விடியல் பிரகாஷ் அவர்கள் அவரால் முடிந்த எண்ணற்ற பணிகளை செய்து வருவதை அடியேனும் அறிவேன். அதே போல கடந்த வாரம் போதை ஒழிப்பு விழிப்பு பேரணியில் 2 பெண்மணிகள் கலந்து கொண்டார்கள். அதுவும் நான் கூறிய ஒற்றை வார்த்தைக்கு இணங்கி மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொண்டு வந்தது போற்றத்தக்கது. பொதுமக்களிடையே நல்ல மதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்தது. அந்த அன்பு சகோதரிகள் சித்ரா பாபு, திருமதி உஷா அவர்களும் முடியும் நேரங்களிலெல்லாம் இங்கே வந்து உங்களுக்கு நம்பிக்கை எனும் விதையை விதைத்து மகிழ்ச்சி என்னும் மரத்தை வளர்த்து வருவது போற்றத்தக்கது. அவர்களைத் தொடர்ந்து கௌசல்யா அவர்கள் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். மேலும் இவர்களையெல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய விதத்தில் இந்த பாச இல்லம் அறக்கட்டளையின் தலைவராகிய ர. குமார் ஐயா அவர்களும், அறக்கட்டளை அறங்காவலர்களாகிய திருமதி கு. தீபா அம்மா அவர்களும், திருமதி நா. பத்மாவதி அம்மா அவர்களும், அவர்களுடன் உறுப்பினர்களாக தங்களுடைய உள்ளன்போடு சேவையாற்றக்கூடிய உன்னத மனிதர்களாக விளங்கக்கூடிய சக்தியிலும் சக்தி பராசக்தி, அவருடைய உடல் ஊனமற்ற இருந்தாலும் கூட அவருடைய உள்ளம் ஒருபோதும் ஊனமடையாத காரணத்தினால் உங்களோடு உங்களில் ஒருவனாக உதவி செய்து கொண்டே பயணித்து கொண்டு வருவது உங்கள் கரவொலியை மீண்டும் ஒரு முறை செலுத்த வேண்டியது உங்களுடைய தார்மீக உரிமை. அவரைத் தொடர்ந்து முருகேசன் ஐயா, நந்தகுமார் ஐயா, கீதா லட்சுமி அம்மா அவங்க உணர்ச்சி பெருக்கோடு தன்னுடைய அனுபவங்களை இங்கே பகிர்ந்து கொண்டார்கள். அம்மா அவர்களுக்கும் பலத்த கரவொலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தினேஷ் ஐயா, புவனேஸ்வரி அம்மா, தம்பி ஸ்டுடியோ ராஜ்குமார், திருமதி லட்சுமி அம்மா, நலவாரியம் செல்வராஜ் ஐயா மற்றும் இங்கு இருக்கக்கூடிய முதியோர்கள் அனைவருமே அன்பை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொண்டு அக்கறையுடன் ஒருவர் ஒருவருடைய நலத்தை விசாரித்து உங்களுக்கு நீங்களே உற்ற துணையாக, தோழராக, தோழியாக, குருவாக, சிஷ்யனாக.
மக்கள் நிறைய ப்ரோக்ராம் இருக்காங்கய்யா பொதுவாக.
அப்போது நிறைய பேர் இன்னும் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் சிந்தனை பேரவை மூலமாக நாங்கள் உங்கள் அறிவுக்கு தீனி போடும் விதத்தில் புத்தகங்களை எப்போ நான் வந்தாலும் புத்தகங்கள் நான் கொண்டுட்டு வந்துடுறேன்னு சொன்னேன்.
எல்லா
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் இருக்குன்னு தெரில. இது அடியேன் எழுதிய 5வது புத்தகம். அவசரத்தில் வரும்போது இந்த 5வது புத்தகம் எழுதிட்டு வந்திருக்கேன். மொத்தம் 8 புத்தகம் இருக்குது. இதை படித்து முடிச்சது சொல்லுங்கள். இன்னும் இதர பாகங்கள்லாம் நான் கொடுக்குறேன். இன்னும் 2 புத்தகம் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். வாழ்வியல் அனுபவங்கள்னு ஒன்று, அதே மாதிரி அர்த்தமுள்ள ஆன்மீகம்னு ஒன்று, இன்னைக்கு நான் இங்கே வருவேங்கிற எந்த திட்டமும் எதிர்பார்ப்பும் என்னிடத்தில் இல்லை. ஏன்னா பள்ளிப்பாளையத்தில் ஒரு சின்ன கூட்டத்துக்கு போயிட்டு தாசில்தாரெல்லாம் பார்க்கணுன்ட்டு ஏகப்பட்ட அலைச்சலில் இருந்தேன். அடுத்த மாதம் வந்து 17ஆம் தேதி மீண்டும் ஒரு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் இந்த பாச இல்லத்தின் நிறுவன தலைவர் குமார் ஐயா வந்து அழைத்து, இந்த மாதிரி நமக்கு அரசு மூலமாக ஒரு அங்கீகாரம் கிடைக்க இருக்கின்றது, நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது, விரைவில் கிடைத்துவிடும், எனவே நீங்கள் இன்று வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதத்தில் சொற்பொழிவாற்றினால் நானும் என்னை போன்று மற்றவர்களும் அதை கேட்டு ஊக்கமடைவார்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி தமிழ் சிந்தனை பேரவையின் பெருமையை பறைசாற்றும் விதத்தில் அதன் தலைவராக இங்கே வருகை புரிந்திருக்கின்றேன். இந்த நல்வாய்ப்பை நல்கிய குமாரையா, திருமதி குமாரம்மா மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளர்க தமிழ் வெல்க.